Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சடனாக பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் வெற்றிமாறன் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பண்ண போகிறாங்க. அந்த படம் ஷூட்டிங் கூட ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, அதுக்கான ப்ரொமோ ஷூட்டே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களாமாங்க. ஆமாம், வடசென்னை மாதிரி ஒரு கதைக்களங்க. வடசென்னை சுற்றி தான் படம் ஃபுல்லாகவே நகரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொமோ ஷூட்டில் வந்து நெல்சன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேமில் வர மாதிரி ஒரு சில நியூஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆல்சோ பார்த்தீங்கன்னா இது என்ன மாதிரி ஒரு கதை அப்படின்னு தோண்டி பார்க்கும்போது தெரியுது, வடசென்னை 2வா?
தம்மா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளோ பெரிய கப்பலே நிறுத்துது.
ஏன்னா தனுஷ் இப்போ தான் சொன்னாங்க நெக்ஸ்ட் இயர் வடசென்னை 2 ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்ட்டு. அப்போ இது என்ன மாதிரி கதை அப்படின்னா தெரியுது, ராஜன் வகையரா. அதாவது ஒன்றும் இல்லைங்க, யூனிவர்ஸை வந்து சேர்க்க போகிறாங்க. வடசென்னை ப்ளஸ் இந்த கதையை வந்து ஒன்றா சேர்த்து யூனிவர்ஸை பில்ட் பண்ணுறார் வெற்றிமாறன். ஆமாங்க, லோகேஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அந்த எல்சியூ, அதே மாதிரி தான் இதுவும் இருக்க போகுது. வடசென்னையில் இது ஒரு கேங்காக இருக்க போகுதுங்க. எஸ்டிஆர் வந்து தனியாக ஒரு கேங் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதையாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ வடசென்னை 2 இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு 100% பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போ எஸ்டிஆரும் ப்ளஸ் அன்பு என்கிற தனுஷும் பார்த்தீங்கன்னா அதில் மோதக்கூடிய காட்சிகள் இருக்க அதிக சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த கதையை பார்த்தீங்கன்னா வடசென்னை சுற்றி தான் நடக்க போகுது. அப்போ கண்டிப்பாக ராஜன் வகையாரை சேர்ந்த ஒரு டீமாக தான் இருக்க போகிறாரு இந்த எஸ்டிஆர். அது மட்டும் இல்லை, இதுக்கு ஹேர் கட்லாம் பண்ணியிருக்காருங்க. இவ்வளோ தூரம் ரொம்ப தூரம் வளர்த்தாரு அவரோட ஹேரை ஒரு தேசிங்க பெரியசாமி படத்துக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டை கட் பண்ணிட்டாரு. பார்க்கலாங்க, ரொம்ப சைலண்டாக அந்த படத்தை ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா வடசென்னை சுற்றி இந்த கதை இருந்தாவே கண்டிப்பாக அது பிளாக் பஸ்டர் தாங்க. அது மட்டும் இல்லாமல் வடசென்னை 2ல அன்பு கேங் இருக்க போது, இப்போ ராஜன் வகையறை சேர்ந்த இந்த எஸ்டிஆர் கேங் இருக்க போது அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் ஃபுல்லாக பரவிட்டே இருக்குது. அப்போ இது என்ன மாதிரி ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வம் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்னு சொல்லிட்டேன்.